என் புள்ள நல்ல புள்ளதாங்க, அந்த நாலு பேரோட சேர்ந்து தான் நாசமா போயிடுச்சு. நானும் பதினெட்டு வருஷமா அந்த நாலு பேரை தேடிட்டு இருக்கேன். சொல்றவங்க எல்லாம் இதே வார்த்தையை தான் சொல்லிட்டு போகுது. இந்த ஒரு படத்துல காட்டுவோம், உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன். வறுமை நிலைக்கு என்கிட்ட எத்தனையோ பெற்றோர்கள் வந்து கேட்கிறேன், என் புள்ள நல்ல புள்ளதாங்க, அந்த நாலு பேரோட சேர்ந்து தான் நாசமா போயிடுச்சு. நானும் பதினெட்டு வருஷமா அந்த நாலு பேரை தேடிட்டு இருக்கேன். பெற்றோர்கள் வந்து கேட்கிறேன், என் புள்ள நல்ல புள்ளதாங்க, அந்த நாலு பேரோட சேர்ந்து தான் நாசமா போயிடுச்சு. நானும் பதினெட்டு வருஷமா அந்த நாலு பேரை தேடிட்டு இருக்கேன். சொல்றவங்க எல்லாம் இதே வார்த்தையை தான் சொல்லிட்டு போகுது. இந்த ஒரு படத்துல காட்டுவோம், உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன். வறுமை நிலைக்கு என்கிட்ட எத்தனையோ பெற்றோர்கள் வந்து கேட்கிறேன், என் புள்ள நல்ல புள்ளதாங்க, அந்த நாலு பேரோட சேர்ந்து தான் நாசமா போயிடுச்சு. நானும் பதினெட்டு வருஷமா அந்த நாலு பேரை தேடிட்டு இருக்கேன். பெற்றோர்கள் வந்து கேட்கிறேன், என் புள்ள நல்ல புள்ளதாங்க, அந்த நாலு பேரோட சேர்ந்து தான் நாசமா போயிடுச்சு.